ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2024-25க்கான தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இனி மாதம் 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. அது எப்படி பெறாங்கன்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பட்ஜெட் தாக்கலில் தங்கம் தென்னரசு ஐயா அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி பார்க்கலாம். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டம் அறிமுகம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்த திட்டத்திற்கு 3360 கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கி திட்டத்தை கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தான். அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி, அதாவது கல்லூரிக்கு செல்லும் போது அவர்களுக்கு வந்து இந்த உதவித்தொகை திட்டத்தில் சேர முடியும். டிப்ளமோ சேர்றவங்களுக்கு இருக்கா சார் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கிடையாது. உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மட்டும்தான். இதில் உயர்கல்வி சேரும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழங்குடியினர், வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை திட்டத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் நிதியை ஒதுக்கியிருக்காங்க. 13,730 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12,500 கோடி ஒதுக்குனாங்க. இப்போ ஒரு கூடுதலாக ஒரு 1000 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் நிதியை வந்து தமிழக அரசாங்கம் பட்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் புதல்வர் திட்டம் ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அரசு பள்ளியில் பயின்று 12ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு அரசு கல்லூரியில் அல்லது கல்லூரி உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு, அரசு கல்லூரியில் இல்லை உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.